ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுற்று உழவுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது சுற்று உழவு ஓட்டுறதுனால காட்டுக்காரங்களுக்கு பெனிஃபிட்டா இல்லை நமக்கு ஒரு பெனிஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா tech plus five eighty five நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, மைலேஜ் எவ்வளவு போகுது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கேட்குறீங்க. அதனால வாங்க ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் சுற்றுளவுனா என்ன, அது ஓட்டுறதுனால யாருக்கு ஒரு பெனிஃபிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் புரியும், நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறதும் தெரியும் நண்பா. சரி வாங்க ஃபஸ்ட்டு வந்து வண்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிக யூசேஜாக இப்போ யூஸ் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் தான் நண்பா. ரெண்டாயிரம் மணி நேரம் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு ஓடி இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மணி நேரம் தான் அதிகபட்சமாக. ஐநூறு மணி நேரம் கூட கலப்பை ஓடி இருக்காது. அந்த ஐநூறு மணி நேரம் கூட கலப்பை ஓடி இருக்காது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மணி நேரத்துக்கு மேலே ரொட்டேட்டர் தான். ஏன்னா நம்மளுக்கு ரொட்டேட்டரோட ஃபீல்டு தான் அதிகம். ஐம்பது ஹெச்பிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா கலப்பைக்கு போட்டுருவோம். அஞ்சு கலப்பை ரொட்டே இது ஓடும், ஸ்ப்ரிங் கலப்பை. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரொட்டேட்டரே மாட்டி தான் நம்ம இருக்கும். ரொட்டேட்டருக்குன்னே இதை ஒதுக்கியாச்சு. அதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு மைலேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ண வரல என்னோடய ஹார்ட் ஒர்க்குக்கு நான் நல்லா விட்டு தான் ஓட்டுறேன். லோடு கொடுத்தா நண்பா ஓட்டுவோம். இங்கே பாருங்கள் பதினாறு வச்சேன், எதில் வந்து நிற்கிது பாருங்கள், வெறும் பதினாலு ஆர்பிஎத்தில் வந்து நிற்கிது. இது சொந்த காடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொந்த காடெல்லாம் இல்லை நண்பா, கூலிக்கு தான் நம்மளும் ஓட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு உழவு ஓட்டி போட்டு. பில்லு மருந்து அடிச்சிருந்தாங்க, முளைக்கல, அப்படியே சின்னதுலேயே கருகிரும்னு வச்சுக்கோங்க. ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது கத்தி, புது கத்தின்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு ஒரு அரை கண்டிஷன் கத்தி இருக்கும் நண்பா. ரெண்டாவது ஓட்டையில் போட்டு மொதல் ஓட்டையில் தான் போட்டு ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓட்டையில் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். லிவர் பாருங்கள் ரெண்டுமே ஃபுல்லாக தான் இறக்கியிருக்கிறோம். பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபஸ்ட்டில் தான் நண்பா போட்டிருக்கோம்.
வண்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மைலேஜ் ஒரு நாலரை நாலு நாலரை இந்த ரேஞ்சு தான் நண்பா போகும். அதே செம்மண்ணு காடாக இருந்துச்சுன்னா மணிக்கு ஒரு மூன்றரை நாலு இந்த ரேஞ்சு தான் போகும். நாலே ரீச் ஆகாது. ஏன்னா இது லோடு போகிறதுனால நண்பா மைலேஜே போகுது. இதே காட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடு, இந்த மேக்காடு வந்து பார்த்தீங்கன்னா முழங்காலு புல்லு இருந்தது. அதை நம்ம வந்து ஓட்டியிருந்தோம். ஓட்டியிருந்தப்பன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் பிடிஓ போட்டு பதினேழாயிரம் ரூபாய் வச்சுருந்தோம். லோடில் பதினஞ்சு வந்து நின்றுச்சு. புதுக்கத்தி ரெண்டாவது ஓட்டையில் போட்டு ஓட்டியிருந்தோம். எக்கனாமிக் பிடிஓ போட்டு மணிக்கு ஆறரை லிட்டருக்கு தாராளமாக போயிருந்தது நண்பா. நம்ம செக் பண்ணியே பார்த்துருந்தோம். ஆறரை லிட்டரு போயிருந்தது. நிம் அதாவது பத்து நிமிஷத்துக்கு ஒரு லிட்டருங்கிற கான்செப்டில் போயிருந்தது நண்பா. ஆனால் ஃபினிஷிங்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உழவு ஓட்டணும். இப்போ ரெண்டாவது உழவு நார்மல் பிடிஓ, மொதல் உழவு எக்கனாமிக் பிடிஓ. ஃபஸ்ட் உழவு வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்டு, ம ரெண்டாவது உழவு லோ தேர்டு. பில்லு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பாருங்கள், கீழே தென்னை மரத்து தோப்பு இருக்குதா, அதில் இருக்கிற அளவுக்கு புல்லு இருந்தது. இடமே மண்ணே தெரியாது, அப்படியே பச்சை பசேர்னு வெறும் பில்லாவே இருந்தது. ஓட்டியிருந்தோம். மணிக்கு ஆறரை டு ஏழு இந்த ரேஞ்சுக்குள்ளே மைலேஜ் போயிருந்தது. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ஹெச்பி, பியூர் ஐம்பது ஹெச்பி கூட கிடையாது நண்பா. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க இது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது அப்படின்னு சொல்லி. நீங்கள் வேணுமா செக் பண்ணி பாருங்கள், இது வந்து நாற்பத்தொம்போது ஹெச்பி தான் நண்பா. ஆனால் வேலைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. எந்த வேலைக்குமே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இன்ஜின் அடங்குறதோ கரெக்டான உழவு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடங்குறதில்ல. நம்ம வந்து ஓவர் டெப்த்து கொடுத்து ஓட்டுவோம். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா தான். அதுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெப்த்து கொடுத்து தான் ஓட்டுவோம். நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு விட்டு ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மைலேஜ் நான் செக் பண்ணது எனக்கு மணிக்கு அப்ராக்சிமேட்டாக நாலரை டு நாலு இந்த ரேஞ்சு போகும் நண்பா. இப்போ நான் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லிட்ரு தாராளமாக போகும். இங்கே பாருங்க, வண்டி லோடில் தான் ஓடுது. தாராளமாக மணிக்கு நாலரை லிட்ரு போகும் நண்பா. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்காடு தான், ஈரக்காட்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதாவது சோள விதப்புக்கு கரெக்டான இது ரொம்பவும் ஈரம் இல்லை, ரொம்பவும் காய்ச்சல் இல்லை. அதே மாதிரி அஞ்சு கலப்பைன்னு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை பொறுத்து இப்போ களிமண் காட்டுக்கெல்லாம் சாதாரணமாக நாலு நாலு லிட்ரு நாலுக்கு மேலே தாண்டாது நண்பா. அதே செம்மண் காடாக இருந்து மணல் கூரை எவ்வளோ விட்டாலும் வண்டிக்கு ஒன்றும் பெருசாக தெரிவிக்காது அப்படிங்கிற காட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மூணு இந்த ரேஞ்ச் தான் போயிருக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அஞ்சு கலப்பை மைலேஜ் செக் பண்ணி. வேணுமா அதனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். வண்டி போட்டு சவரலும் பிழுத்திருப்போம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காடு தான், நம்ம காட்டிலேயே விட்டு தான் ஓட்டியிருந்தோம். அது கொஞ்சம் மணல் கூறு தான் நண்பா. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு மூணு டு மூன்றரைக்குள்ளே போயிருந்தது அவ்வளோ லோடுக்குமே. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஸ்ப்ரிங் கலப்பிங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நாலு நாலரை இந்த ரேஞ்ச் வரலையும் வந்துடும் நண்பா ஈரக்காட்டில் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் கூட கூட இறங்கிட்டே தான் இருக்கும், கொக்கி டைப்பில் இருக்கிறதுனால. அதனால் லோடும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம், கிட்ட கிட்ட நெருக்க நெருக்க இருக்கிறதுனால மண்ணை பூராமே களைச்சி அள்ளிக்கிட்டு வரும். அதனால் லோடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கும். அதனால அது கொஞ்சம் மைலேஜ் சேர்த்து போகும். ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் மைலேஜ் ஓரளவுக்கு பரவாயில்ல நண்பா, பெருசாக அடி வாங்குதுன்னு சொல்ல முடியாது, கரெக்டாக இருக்குது மைலேஜ் வந்து போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் இன்னொன்று, பவர் நல்லாயிருக்கு போதும். நாற்பத்தொம்பது ஐம்பது ஹெச்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பவர்னு சொல்லி சொல்லலாம். ரொம்பவும் பவர் இல்லை, பவர் இல்லாமனும் இல்லை நண்பா, நல்லா இருக்குதுன்னு வச்சுங்களேன். இதே ஃபோர் வீல் டிரைவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி யார் வண்டி எடுத்தாலுமே இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் இப்போ இது எடுங்க. இப்போது வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் தான் எல்லாமே. நம்ம வந்து சும்மா சும்மா வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேனே, எனக்கு வண்டியில் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் ஒயரிங் ப்ராப்ளம் வருது நண்பா. ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடிடுச்சு, ஒயரிங் ப்ராப்ளம் வருது, செல்ஃப் மோட்ரு ப்ராப்ளம் வருது வண்டியில். இது ரெண்டு பிரச்சனையும் வருதுன்னு வச்சுங்களேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ப்ராப்ளமோ இல்லை கீர் பாக்ஸ் ப்ராப்ளமோ அதெல்லாம் எனக்கு எதுவுமே வரல. லைட் வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருக்குது, திடுதிப்புன்னு ஆஃப் ஆயிடுது, எந்த இதுவுமே ஆக மாட்டேங்குது. அதே இப்போ வண்டி வந்து அஞ்சு கலப்பை ஓடிட்டு இருக்குதுன்னா டக்குன்னு காட்டுக்குள்ளே லோடு வாங்கி ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. செல்ஃப் மோட்டர் டப்பு டப்புன்னு தட தடன்னு அடிக்குது, அவ்வளோதான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது நண்பா. இந்த பிரச்சனை வந்து எனக்கு மட்டும்தான் இருக்குதா இல்லை டெக் ப்ளஸ் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்காரு, எனக்கு வந்து டெக் ப்ளஸில் வந்து செல்ஃப் மோட்டர் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி. அதனால அப்புறம் அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அதே மாதிரி சுத்தளவு ஓட்டுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்டு, நமக்கு என்ன லாபம், காட்டுக்காரங்களுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் லாபமெல்லாம் இருக்காது நண்பா சுத்தளவில்.
ஓ ஃபோன் வேறு வந்துருச்சு. காட்டுக்காரங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வயல் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஓடுதுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். எதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துலேயே முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம ஓட்டுன காட்டுக்குள்ளே இறங்க போகிறதே கிடையாது. இப்போ நம்ம வெலா போட்டோம்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெலா போடுவோம், ஒரு பக்கம் சின்ன வெலா போடுவோம். அதாவது ஆரம்பிக்கல சின்ன வேலை, அடுத்தது சின்ன வேலாவை தேய்க்கிறதுக்கு பெரிய வேலை. இந்த தலைமோடு ஏறி ஏறி திரும்புவோம். தலைமோட்டில் டைம் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், நாலு நிமிஷம், இப்படியே ஒவ்வொரு சுத்துக்குமே டைம் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கம்மியாகும். ஆனால் சுற்று உழவு ஓட்டையில் என்ன ஒரு பெனிஃபிட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காட்டுக்காரங்களுக்கு டைமு மட்டும்தான் குறையும். ஆனால் வண்டிக்காரங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டி வந்து ஒரு சைடாகவே தான் திரும்பணும். இந்த மாதிரி ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தேயாது நண்பா. நான் அந்த இடத்துல காட்டுறேன் வாங்க. இந்த மாதிரி ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே பில்லு வந்து தப்பும். அந்த மூளை திருப்பியில் ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டுவிட்டு ஓட்டினோம்னா நம்ம வந்து மூளத்தை தூக்கி தூக்கி ஓட்டுற மாதிரி இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் ரிவர்ஸ் எடுத்து ஓட்டுவாங்க. அந்த மூளை ரிவர்ஸ் எடுத்து ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கும், மூளை பள்ளமாக இருக்கும், கொஞ்சம் தூரம் வந்து மேடாக இருக்கும். ஆனால் இது வந்து எப்படி தெரியுமா நண்பா, அந்த மூளை வாங்கல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்று திருப்புறம் பாருங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பாக நெட்டாக தா இது உழுகும், தாரை உழுகும். என்னடா தாரை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மூளை மட்டுமே மேடாகும் நண்பா. பள்ளமும் ஆகும் மேடும் ஆகும். நேர் நேராக போகையில் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல பாருங்க, வயல் மட்டமாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? எத்தனை இடத்துல பள்ளமாக இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உழவு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆழம் இறங்காது. நம்ம ஒரு சைடாக தான் இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல பள்ளம், இந்த இடத்துல மேடு, பள்ளம், மறுபடியும் மேடு. இது இப்படி தான் நண்பா ஓட்டி ஆகணும், வேறு வழியும் கிடையாது. அதே மாதிரி மூளை திருப்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வாட்டமாக திருப்போம், மூளை திருப்பில தன்னாப்புல ரொட்டேட்டர் மேலே எந்திரிச்சிடும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமாக மேடாகி போயிடும். புல்லு வந்து மூளை திரும்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூளையெல்லாம் வெட்டாது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது காட்டுக்காரங்களுக்கு. டைமு நாம் வந்து மீதி பண்ணி ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது நண்பா. டைம் வந்து எந்த அளவுக்கு மீதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சுற்று அளவு ஓட்ட சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடு வந்து நாசகதி ஆகிக்கிட்டே தான் நண்பா இருக்கும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூளையில் வந்து சரியான உழவு வராது, தலைமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான உழவு இருக்காது. ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெண்டு உழவு வந்து நம்ம மடக்கி மடக்கி ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா தான் வரப்பு ஓரத்துல இருந்து உள்ளே உழுவுற புல்லு வந்து பார்த்தீங்கன்னா சாகும். அதாவது ஒரு வெட்டு வெட்டுற இடத்துல ரெண்டு வெட்டு வெட்டும். இப்போ நம்ம இது ஒரு உழவோட முடிஞ்சிடும். அந்த ஓரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உழவு. இப்போ உள்ளேலாம் பில்லு முளைக்கிற மாதிரி ஓரத்துலேயும் பில்லு சீக்கிரம் முளைக்கும். அப்போ வந்து நம்ம வயலை சுற்றி இருக்கிற வரப்பை வந்து சுத்தம் பண்ணணும்னாலே உள்ளே வந்து பில்லு வந்து விதை கொட்டுறது கம்மியாகும் நண்பா. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அத்துப்படி பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெலா போட்டு ஓட்டுறது தான் பெஸ்ட்டு. எதனால் வெலா போட்டு ஓட்ட சொல்கிறேன், அதில் என்னடா உனக்கு பில்லு வந்து அத்துப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, இப்போ இதில் வந்து பாருங்கள் ஓட்டியிருக்குமா பில்லு வந்து பாருங்கள் ஒரே வெட்டு தான் வெட்டி விட்டுருது. இப்போ அதே நம்ம அந்த இடத்துல பில்லு இருக்குது, அந்த பில்லை வந்து நம்ம ஒரு உழவு ஓட்டிட்டோம், மறுபடியும் வெலா போட்டு ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி இறங்கி வரும். ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி இறங்கி வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா அந்த பில்லை வெட்டி வெட்டி அப்படியே சின்ன சின்னதாக தூளாக்கிட்டு போ ஒரு அரை அரை இன்ச்சு அளவுக்கு போ வெட்டிடும். ஆழமும் அதிகமாக தள்ளிடும். நம்ம வரப்ப சுத்தம் பண்ணனாலும் வயலை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஓட்டையில் மறுபடியும் ஓட்டின காட்டுக்குள்ளேயே போய் போய் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். நிறையா பேர் கவனிச்சிருப்பீங்க. இது பாருங்க, நான் தான் ஓட்டினேன். உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா பில்லு முளைச்சிருச்சு, ஓரத்தில் பாருங்கள் பில்லே கிடையாது. அது கிட்ட போய் பார்த்தா தெரியும், மொபைலில் ஃபோனில் வந்து வீடியோவில் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நண்பா. அதனால தான் வயலை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று விடுவாங்க. இப்போ இப்போ இந்த வாக்கில் க கிழக்க மேற்க வந்து ஓட்டுறோம்னா கிழக்கையும் சரி மேற்கையும் சரி தலைமாடு திருப்பிடுவோம். அந்த இடத்துல பில்லு மஞ்சிரும். இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் அப்படியே தான் நண்பா இருக்கும். ஏன்னா இதில் ஒரு சுற்று தானே போகிறோம், அதனாலேயே வயலை சுற்றி விடுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு இருக்கும். அந்த பில்லை மறுபடியும் இன்னொரு வெட்டு வெட்டுறதுக்காகவே ஓட்டுனதுக்கு ஆப்போசிட்டில் வெட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா பில்லுன்னு கொஞ்சம் மஞ்சிக்கும். அதுக்கொசரம் வந்து பார்த்தீங்கன்னா வயலை சுற்றி ஒரு சுற்று விடுவாங்க நண்பா. வயலை சுற்றி விடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போ கீழே இருக்கிற விதை வந்து சீக்கிரம் செத்து போயிடும். வரப்பில் இருக்கிறது உள்ளே வராது. உள்ளே இருக்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொல்ல மொல்ல அப்படியே உழ ஓட்டையிலையோ வெள்ளமாக்கிலையோ நெவுள் கட்டிக்கிட்டு அப்படியே விதையெல்லாம் குறைஞ்சிக்கணும் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெலா போட்டு ஓட்டுற அளவுக்கு காட்டுக்காரங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். சுற்றுலா ஓட்டுறதுனால டைமு மீதியாகும், விதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஓ உழவு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வராது சொல்ல போனால். இப்போ அந்த மூலையில் வந்து ஆழமாக இறங்கும், அதே ஆழம் வண்டி இழுத்துக்கிட்டே வரும் ரொட்டேட்டரை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆழத்துலேயே முடிஞ்ச அளவுக்கு வெட்டுறதுக்கு தான் இங்கே வந்து பார்க்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, வீடியோ வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சுற்றுவளவு ஓட்டுறதுனால காட்டுக்காரங்களுக்கு டைம் மீதியாகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் நல்லா வரும். ஏன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி இறங்கி வர மாட்டோம், மறுபடியும் வந்து ஆழம் இறங்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆழத்துலேயே போய்கிட்டு இருக்கோம். அரை அடி தான் போகும். அந்த அரை அடி அப்படியே போய்கிட்டே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும் நண்பா. ஆனால் நீங்கள் விலா போட்டு வரையிலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அரை அடி வரும், ஓட்டின காட்டுக்குள்ளே போகையில் குப்புன்னு அரை அடிக்கு கீழே இறங்கும். மறுபடியும் நீங்கள் ஓட்டாத காட்டுக்குள்ளே வந்து ஏறையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் அதே மண் பள்ளத்துலேயே தான் இழுத்துக்கிட்டு வரும். அப்போ உங்களுக்கு ஆழம் வந்து அதிகமாகிட்டு தான் போகும். அதனால வண்டிக்காரங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர மைலேஜை விட இதில் நல்லா வரும். வண்டிக்காரங்களுக்கு ல தேய்மானம்னு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான் நண்பா. ஓகே ஸ்பாட் பாய். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணி வீடியோ வந்து யார் யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, அந்த எத்தனை செகண்ட் வீடியோ வந்து வந்திருக்குதோ அத்தனை செகண்டு மட்டும் போட்டுவிட்டு ஒரு டாட் வச்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. அதாவது இப்போ வீடியோ வந்து பதினாறு புள்ளி இருபத்தோரு செகண்டா, நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்தேன், நான் பதினாறு நிமிஷம் பார்த்தேன், நான் ஃபுல்லாகவே பதினாறு நிமிஷத்தையும் பார்த்துட்டேன் அப்படிங்கிறீங்க. அந்த டைமை போட்டுட்டு ஒரு டாட் வச்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி சுற்றுவளவு ஓட்டினாலும் சரி, இல்லை விலாவு போட்டு ஓட்டினாலும் சரி நண்பா, இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓரத்தில் மண்ணு தள்ளி இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இறக்கி பிடிங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ தான் ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே அரை அடி இறங்கி வரும், ஆழமாகவும் வரும் கொஞ்சம். அதே மாதிரி சைடு கத்தியெல்லாம் சீக்கிரம் தேஞ்சிரும். சென்டர் கத்தி தேயறதை விட சைடு கத்தி தான் சீக்கிரமாக தேயும் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பட்டைக்கு உள்ளே இருக்கிற கத்தி வந்து வெட்டாது பில்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வெட்டிக்கிட்டு வந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஓரத்துலையோ தார தாரையாக பில்லு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் காட்டுக்குள்ளே. அதே இந்த இடத்துல வந்து பாருங்கள், வீடியோ பேசிக்கிட்டே நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நானே பார்த்தீங்கன்னா சொட்டை விட்டுறேன். பில்லு தெரியுதா? இந்த இடத்துல ஒரு பில்லு, அந்த இடத்துல ஒரு பசலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே தள்ளி பிடிங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே நீட்டாக தெளிவாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதில் வந்து நட்டமோ லாபமோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அது உங்களுக்கு அந்த தொழில் வந்து கை கொடுக்கணும்பா. Okay, bye.